ஓம் நம சிவாய. நான் உங்கள் Sara from Sara tarot. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பௌர்ணமி அன்னாபிஷேகம். ஸோ இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அன்னாபிஷேகம், சரிங்களா? ஸோ இந்த அன்ன அபிஷேகத்தில் சிவபெருமானை வந்து அன்னத்தால் அபிஷேகம் பண்ணி, ஏன்னா உணவே மருந்து, உணவு தான் எல்லாம், சாப்பாடுக்காக தான் எல்லாரும் ஒரு ஒரு விதத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை தாண்டி எதுவுமே கிடையாது, இதிலிருந்து தொடக்கம் தான் எல்லாமே. ஸோ அந்த உணவை வச்சு நம்மளை படைச்ச சிவபெருமான், பஞ்சபூதத்தினுடைய தலைவன், இவருக்கு அபிஷேகம் பண்ணுற விதமாக தான் இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் அன்ன அபிஷேகம் ஒரு ஒரு வருடமும் நடத்துவாங்க. இந்த பௌர்ணமி நாளில் இன்னைக்கு இந்த இரவு, ஸோ பின்னாடி எனக்கு பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து எடிட்டிங்லாம் கிடையவே கிடையாது, உண்மையான பேக்ரவுண்ட். ஸோ என்னோடய ஹீலிங் சென்டரில் உண்மையான பேக்ரவுண்ட், பின்னாடி நிலவினுடைய பௌர்ணமி நிலவினுடைய ஒளி வெளிச்சத்தில் இந்த பிரபஞ்ச சக்தியோட ஒரு கூட்டு சேர்ந்து நான் உங்களுக்கு சில மெசேஜஸ் கொடுக்க வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த மெசேஜை பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு சிவபெருமானுடைய அருளால் இந்த மெசேஜை பார்க்க வந்திருக்கீங்க. அண்ட் அதர் ரிலீஜியஸில் இருந்தாலும் பிரபஞ்ச சக்தியினுடைய பிளெஸ்ஸிங்கால் இந்த ஒரு மெசேஜை நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்ற போது எனக்கு யூனிவர்ஸ் சில விஷயங்களை சொல்லுது. இப்போ உங்களோட எனர்ஜி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏற்றுக்கலாம், எல்லாத்தையும் பக்குவமாக கொண்டு போகலாம், அது கொண்டு போகுதோ முடியுதோ பட் ஏற்றுக்கலாம், okay I can accept all flaws அப்படின்ற மாதிரி இன் my life அப்படின்ற மாதிரி. ஸோ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிழைகள், நிறைக்குறைகள் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கலாமே. Because நம்ம அதுக்கான ஒரு ஒரு துளி ஃபியூ ட்ராப்ஸையாவது எங்கேயாவது அது சம்மந்தமாக விட்டுருப்போம். ஸோ அந்த விஷயத்துக்கான ஏதோ ஒரு தொடக்கத்தை நம்ம எங்கேயோ செஞ்சுருக்கோம். ஸோ அதனுடைய பிரதிபலனாக தான் நமக்கு இப்போது நமக்கு இருக்கிற நல்லதும் கெட்டதும் நடந்துட்டுருக்கு அப்படின்ற ஒரு பெரிய இந்த ஒரு மைண்ட் செட்க்கு, ஒரு மனநிலைக்கு இன்னைக்கு வந்து வந்திருப்பீங்க. இந்த எனர்ஜியில் நிறைய பேர் இன்னைக்கு இருப்பீங்க. ஸோ இந்த இந்த மனநிலைக்கு வர்றது ரொம்ப ஒரு அரிதான விஷயம், சரிங்களா? ஸ்பிரிச்சுவலில் இருக்கிறவங்க இந்த நிலைக்கு வர்றதுக்கு, இந்த பக்குவம் நிலைக்கு வர்றதுக்கு ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் இந்த நிலைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. ஸோ அது வந்து பரிபூரணமாக நீங்கள் வந்துட்டீங்க, ஃபுல்லாகவே அதில் வந்து ஓகே இப்படி தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்ட்டு கிடையாது. பட் இதனுடைய ஸ்பார்க் எங்கேயோ உங்களோட மனதில் வந்திருக்கு, ஒரு பொறி தட்டியிருக்கு. எல்லாமே நம்ம செய்கிறதுனால தான் நடக்குது. நம்ம ஏன் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஓகே கோ த ஃப்ளோவாக போகக்கூடாது? இதனால ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து இந்த முட்டு கொடுக்கறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். இல்லை ஏன் வந்து நம்மளை நிலைநாட்டிக்கிறதுக்கும் உண்மைன்னு காட்டிக்கிறதுக்கும் ஏன் நம்ம இப்படி போராடிக்கிட்டு இருக்கோம்? நமக்கு தெரியும்ல நம்ம யாருன்றது. அதே மாதிரி நம்மளுக்கு வர கஷ்டங்கள் எல்லாமே நம்மளை சார்ந்து தானே வருது. நம்ம அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் இல்லையா அப்படின்ற ஒரு புரிதல், அப்படின்ற ஒரு எனர்ஜி இன்னைக்கு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு அந்த எனர்ஜி இன்னைக்கு கொடுத்துருக்குன்னா because உங்களோட லைஃப்பில் நீங்கள் போயிட்டுருக்கிற பாதை தான் உங்களுடைய பாதை கிடையாது. அதை தாண்டி ஒரு பாதை இருக்குது, அதை தாண்டின ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதில் ஃபோக்கஸ் பண்ணாமல் நீங்கள் இடையில வரக்கூடிய லெசன், பாடங்கள். ஸோ ஒரு ப்ரொஃபஷனலுக்கு போகிறோன்னா அந்த ப்ரொஃபஷனல் சார்ந்து படிக்கிறோம். அது படிக்கும் போது நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்போம். பட் இந்த அது சம்மந்தமாக அது கனெக்டடாக ஏதோ ஒரு லெசன் வரும், சிலபஸ் வரும். பட் அதுதான் அந்த ப்ரொஃபஷனல் அப்படின்றத, இந்த ப்ரொஃபஷனல் தான் நான் போக போகிறேன் அப்படின்னு நம்ம முடிவு, நம்ம போகக்கூடிய வே பாதை வேறு. ஸோ இதில் ரிலேட்டடாக இருக்கிற விஷயங்கள் நம்ம கற்றுக்க தான் செய்யணும். அந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் போகக்கூடிய பாதை வேறு, நீங்கள் ஆல்ரெடி செட் பண்ணியிருக்கீங்க. பட் அது சார்ந்த சில லேர்னிங் ப்ராசஸ், வாழ்க்கை அனுபவம் ரொம்ப முக்கியம் லைஃப்பில். அந்த லேர்னிங் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அந்த லேர்னிங் ப்ராசஸ் தான் இப்போ உங்களுக்கு நடந்திருக்கு. பட் இதுதான் வாழ்க்கை அப்படி டிக்ளேர் பண்ணியிருக்கீங்க. ஓகே, ஸோ அதனால தான் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தில் போய் மாட்டி இப்படி வந்து இத்தனை நாள் இதை நோக்கி போயிட்டு இருக்கோம். நம்ம வந்த ரூட் என்ன, நம்ம எதுக்காக இங்கே வந்தோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸோ நம்மளுடைய கோல்ஸ் என்ன, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மனதளவில் ஒரு இறுக்கத்தையே கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இன்னைக்கு யூனிவர்ஸ் அதுலேருந்துலாம் ரிலீஃப் ஆக்கக்கூடிய ஒரு எனர்ஜி, ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கு. நிறைய பேர் வந்து கோவில் போயிட்டு வந்திருப்பீங்க. கோவில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். சில பேர் கோவில் போகாமலே இந்த தெளிவு கிடைச்சிருக்கும். அது ஏன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு இந்த வைப்ரேஷன் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதில் ஒரு கன்ஃபர்மேஷனும் கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு இன்னைக்கு வந்து இருந்திருக்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை அதுக்கு நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒரு சேஞ்சஸை நோக்கி ஏதாவது அடி எடுத்து வச்சுருப்பீங்க இன்னைக்கு. ஸோ சில பேர் வந்து ப்ராக்டிக்கலாக ஆக்ஷன் வைஸ் அடி எடுத்து வச்சுப்பீங்க. சில பேர் வந்து மன ரீதியாவது ஏதோ ஒரு நியூ ஒரு நியூ ஸ்டார்ட் அப்பை வந்து எடுத்து வச்ச மாதிரி இருக்குது. ஸோ இது ஏன் இன்னைக்கு எடுத்து வச்சிங்க? நீ நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, எத்தனையோ நாள் இதை பண்ணலான்னு வந்தோம், பட் இன்னைக்கு தான் அதை பண்ணி முடிச்சிருக்கோம், என்னடா இது, இதுக்கா இப்படி அப்படின்னு. பட் யூனிவர்ஸ் ஏதோ ஒரு பெரிய பிக் பிளான் வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ அந்த பிளானிங்ஸ்க்கு இந்த நாள் தான் சிறப்பான நாள். நீங்கள் பிரபஞ்சத்தை நம்புறீங்க, பஞ்சபூதத்தோட கனெக்டாக இருக்கீங்க, அதனுடைய சக்தியை கடவுளுக்கு நிகராக நீங்கள் வந்து நம்பக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்ற போது ஸோ உங்களுக்கான சிறப்பான நாள் தானே அது உருவாக்கி கொடுத்துக்கும். அதனால தான் இன்னைக்கு நீங்கள் வந்து அதை நியூ பிகினிங்கை கொடுத்துருக்கீங்க. இத்தனை நாள் பண்ண முடியாமல் தட்டி போன கடந்து போன விஷயங்களை. ஓகே, ஸோ இன்னைக்கு இந்த எனர்ஜி உங்களுக்கு இருக்கிறதுக்கு ரீசன் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களோட இருக்குது அப்படின்றது ஒரு கன்ஃபர்மேஷன். நீங்கள் வாழ்க்கையில் எதை பற்றியும் வந்து கவலையே படாதீங்க. இதுக்கு மேலே ஒரு விரக்தி நிலையே வேண்டாம். எல்லாரும் யார் யாரும் எப்படி எப்படியோ இருக்காங்களே, தப்பு செய்கிறவங்களும் நல்லா இருக்காங்களே, எப்படியோ இருக்காங்களே, நம்ம வந்து ஒரு பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கோம். அஃப்கோர்ஸ் நம்மளும் தப்பு பண்ணுறோம், பட் அந்த தப்புக்கு யாராவது அடிப்படையாக இருக்கிறாங்க, இல்லை நம்ம கோபம் இருக்குது, யார் மேலேயோ ஏதோ ஒரு நம்ம அந்த ஹானஸ்ட்டுக்கு எதிராக நடக்கிறாங்க, ஸோ அந்த லாயல்ட்டி கம்மியாக இருக்குது, கோபம் வருது, லைக் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அதை கேள்வியாகவும் கேட்டிருப்பீங்க, இல்லை உங்களுடைய ஃபீலிங்ஸாகவும் நீங்கள் அதை கேட்டிருப்பீங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணாலும் இந்த பிரபஞ்சம் அதை வந்து உற்று நோக்கும், உங்களுடைய ஃபீலிங்ஸை கண்டிப்பாக புரிஞ்சுக்கும். சரிங்களா? யார் புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, ஐம்பூதங்கள் நம்மளுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கும். ஸோ இப்படி ஒரு ஃபீலிங்ஸுக்கான ஒரு ஆன்சர் தான் இன்றைக்கி உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதையும் நீங்கள் நம்பலைன்னா அது இந்த வீடியோ மூலயமா ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. ஓகே, ஸோ இப்போவும் மிஸ் பண்ணாதீங்க, இப்போவும் டைம் இருக்குது. இன்றைக்கி ஃபுல் டே பௌர்ணமி டே தான். இதில் நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். இன்றைக்கி நான் அப்படி பண்ணலை, ஆனால் பட் எனக்கு அந்த ஒரு ஒரு க்யூரியாசிட்டி இருந்தது, பண்ணலான்னு ஒரு விஷயம் இருந்தது, பட் பண்ணலை, போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த நைட் டைம் இருக்குது இல்லையா, பௌர்ணமி டைம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு ஒரு சி இந்த ஒளிவட்டம் தெரியுதா, அது உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக வரும். ஓகே, ஸோ ஆக்சுவலி வந்து இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி மேகமூட்டமாக இருந்தது, ரொம்ப இருட்டாக இருந்தது. இப்போ எப்படிடா பண்ண போகிறோம், எனக்கு இந்த நிலா வெளிச்சம் வேணுமே, நிலவு ஒளி வேணுமே, பௌர்ணமி அந்த அந்த பௌர்ணமி தேவதை எனக்கு வேணுமே, எப்படா பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சோம் நினச்சேன். பட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண நீங்கள் நம்ப மாட்டீங்க, it's miracle. நான் ஸ்டார்ட் பண்ண உடனே, ஆக்சுவலி மழை இங்கே ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்க இல்லையா, எனக்கு பின்னாடி அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்குது. ஸோ பிரபஞ்ச தேவதை, ஓகே, நிலவு தேவதை நம்ம கூட தான் இருக்கிறாங்க, சந்திர தேவதை நம்ம கூட தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்பார்க்கிள் லைஃப்பில் இருக்குது. அதுக்கான நியூ பிகினிங் தான் இன்றைக்கி நீங்கள் எடுத்திருக்கீங்க. அது வந்து பெருசாக இருக்கணும், அந்த ஸ்பார்க்கிள் பெருசாக இருக்கணுன்றதுக்காக தான் இன்றைக்கி நீங்கள் அந்த நியூ பிகினிங் எடுத்திருக்கீங்க. அண்ட் இரு இருக்க இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மூலமாக இப்போது ஒரு கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இப்போது நீங்கள் இருக்க போகிறீங்க இந்த இந்த பௌர்ணமி நைட்டில். ஓகே, ஸோ இது எனக்கு பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்லணும்னு சொன்ன விஷயங்கள். ஆக்சுவலாக பிஸி ஷெட்யூல் இன்னைக்கு. ஓகே, ஸோ இன்றைக்கி நான் வீடியோ பண்ணுவேன்னா என்னால் எனக்கு தெரியாது, பண்ணுற ஐடியாவும் இல்லை. பட் ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒன்று வந்து என்னை புஷ் பண்ணிகிட்டே இருந்தது, இன்றைக்கி வீடியோ பண்ணணும். அதுவும் எஸ்பெஷலி சந்திரனோட ஒரு பேக்ரவுண்டில் கண்டிப்பாக பண்ணி ஆகணும், உங்களுக்கு இந்த மெசேஜ் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணிக்கிட்டே இருந்தது. ஓகே, ஸோ அதனால தான் இந்த வீடியோவை இப்போது நான் வந்து இப்போ உடனே எடுக்கிறேன், இந்த பௌர்ணமி நைட்லேயே நான் எடுக்கிறேன். ஸோ இந்த ரீடிங் ரீடிங்கிறத விட இந்த மெசேஜ் நீங்கள் எப்போ பார்த்தாலும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கலாம், ரெசனேட் ஆகும். ஓகே, சில பேருக்கு இதை வந்து கொஞ்சம் நாள் கழித்து, சில வருடங்கள் கழித்து இந்த மெசேஜை பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு அந்த டவுட் வரும், எப்பயோ போட்டிருக்கீங்களே பௌர்ணமிக்கு, இது எனக்கு இப்போது மேட்ச் ஆகுமா, சூட் ஆகுமா, இது எனக்கான மெசேஜானு. எப்போ இதை யார் எந்த வருஷம் எந்த மாதம் பார்த்தாலும் இந்த மெசேஜ் உங்களுக்கு கனெக்ட் ஆகும், இது உங்களுக்கான மெசேஜ், நீங்கள் இந்த டைமில் தான் பார்க்கணும் அப்படின்றது பிரபஞ்சத்தோட விதி. அதனால தான் நான் போஸ்ட் பண்ணி இத்தனை மாதம் இத்தனை வருஷம் கழித்து பார்த்துருக்கீங்க, இல்லை இன்றைக்கே வந்து போஸ்ட் பண்ண அன்றைக்கே பார்க்குறீங்க. ஓகே, ஸோ இதுவும் எனக்கு பிரபஞ்சம் எனக்கு உங்களுக்கு கொடுக்க சொன்ன ஒரு தகவல். ஸோ இப்போது அது மட்டும் இல்லை, நான் இந்த நிலவு தேவதையை வேண்டிக்கிட்டு ஸோ அவங்க முன்னாடியே சில கார்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ நம் நம்ம சேனலில் கார்ட்ஸ் தானே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம். அந்த கார்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கார்ட்ஸில் என்ன மெசேஜ் வந்திருக்கு அதையும் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போது நான் உங்களுக்கு கார்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இப்போ வந்து என்னென்ன கார்ட்ஸ் வந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த கார்டை பாருங்கள். Door to personal healing and happiness. So இன்றைக்கி சில பேர் ஹீலிங் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட ஹீலிங் எடுத்துக்கோங்க. ஓகே, உங்களுக்கு தெரிஞ்ச ஹீலர்ஸ் யாராக இருந்தால் தாராளமாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஒரு ஷார்ட் டேர்ம் ஹீலிங் இருக்கும், கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த செஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அண்ட் இது முடியாதவங்க கோவில் போயிருக்கீங்களா? கோவில் போகிறீங்கன்னா கூட அன்னாபிஷேகம் கண்டிப்பாக கோவில் ரொம்ப நேரம் இருக்கும், ஓப்பனில் இருக்கும் சில கோவில்கள். போயிட்டு அங்கே ஒரு ஹீலிங் எடுத்துக்கோங்க. கடவுள் சன்னிதானத்தில் ஒரு ஹீலிங் எடுத்துக்கோங்க. அதுவும் முடியலன்னா வீட்டில் உட்காந்து ஒரு விளக்கோ ஒரு கேண்டலோ ஏற்றி வச்சு டீப் மெடிடேஷன், பஞ்சபூதத்தை வச்சோ இல்லை சிவனை வச்சோ டீப் மெடிடேஷன் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஹீலிங்காக இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஹீலிங் உங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப தேவை. இது நீங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும் போதோ இந்த ஹீலிங் நடக்கணும்னு சொல்கிறேன் இல்லையா, உடனே அந்த ஹீலிங் அன்றைக்கே எடுங்க. ஓகே, அண்ட் இது உங்களுக்கு இந்த ஹீலிங் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். ரொம்ப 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 ஒரு ஒரு ரொம்ப ஒரு ப்ளசன்டபுளாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஹாப்பினஸ் உங்களுக்கு இன்னைக்கு தேவை. ஓகே, இந்த ஹாப்பினஸ் என்ன பண்ண போகுது அப்படின்னா, சி உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகுது. ஸோ ஸ்டார்டிங் ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு திறக்கும். உங்களுக்கான கதவுகள் திறக்க இருக்கு. ஓகே, சில பேருக்கு அது திறந்திருக்குன்னா ஹீல் பண்ணிக்கோங்க, சந்தோஷத்தோட அதை ஏற்றுக்கோங்க. சில பேருக்கு அதை திறக்க இருக்குனாலும் இப்போ ஹீல் பண்ணி ஹாப்பியாகுங்க, உங்களுக்கான கதவுகள் திறக்க இருக்கு. சில பேருக்கு ஆப்ஷன்ஸில் திறக்கும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படி ஆப்ஷன்ஸில் திறக்கும். இது எது உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும், எது உங்களுக்கு கரெக்டான ஆப் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்றத பிரபஞ்சத்திட்ட கேளுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு சைன் கொடுக்கும், இதுதான் உனக்கு சரியானது. ஸோ அந்த சைனை ஏற்றுக்கிட்டு அந்த ஆப்ஷன்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, அந்த பாசிபிலிட்டிஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ். அண்ட் இதை நீங்கள் பண்ணும் போது சி டோர் டு வேல்யூ, உங்களுக்கு தேவையான எல்லா விதமான வளமும் உங்களுக்கு கிடைச்சே தீரும். சரிங்களா? சில பேருக்கு ஏதாவது லக் மூலிமா பணம் வரும். சில பேர் அதாவது இப்போது பிளஸ்ஸிங்கிற போது பணம் மட்டும்தான் பிளஸ்ஸிங்கா அப்படின்றது கிடையாது. பிளஸ்ஸிங்கிறது ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து இப்போதைக்கு பணம் தான் ஒரு பிரதானமாக இருக்கு இல்லையா? ஸோ உனக்கு அது பணம் தானே பிரதானம், அதை நான் முதல்ல கொடுக்குறேன், அப்போ நீ என்னை புரிஞ்சுப்ப இல்லை, நான் உனக்கு பிளஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் வாழ்க்கையில் அப்படின்றது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற விதமாக உங்களுடைய பண தேவைகளை முதல்ல பூர்த்தி செய்யும். ஓகே, எங்கே இருந்தாவது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வரும், சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணும் போது, பண்ணி முடிக்கும் போது, இதை ஃபாலோ பண்ணும் போது ஃபியூ டேஸில், ஃபியூ வீக்ஸில், ஃபியூ மந்தில் உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏகப்பட்ட ஒரு வளம் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். அது பணம் ரீதியாக, பொருள் ரீதியாக, அதிர்ஷ்டம் ரீதியாக கண்டிப்பாக வந்து வரும். ஓகே, பட் நம்மளுடைய விஷஸை பொறுத்து. ஸோ இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு ஐநூறுரூவா கிடைக்கணுன்றது விஷன்றது ஒரு சின்னது, அது கூடிய சீக்கிரம் கிடைக்கக்கூடிய ஒன்று. பட் எனக்கு அது ஐநூறு கோடியாக கிடைக்கணுன்றது அது பெருசு. அதுக்கான process, time, so it's different. Okay, அது மாதிரி உங்களுடைய ஆசைகள் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ப்ராசஸ்க்கான டைம் எடுத்து அந்த அவுட்கம் கொடுக்கும். பட் அது எப்படி கொடுக்கும்ன்றது நீங்கள் யோசிக்கவே வேணாம். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யுங்க. ஃபஸ்ட்டு இப்போ நான் மெசேஜில் என்ன சொன்னனோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அதெல்லாம் எனக்கு யூனிவர்ஸ் கொடுத்த ஒரு மெசேஜ். அதை ஃபாலோ பண்ணும் போது இந்த கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டோன்னுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூரையை பிச்சுட்டு காசு மழை கொட்டும் அப்படின்லாம் கிடையாது. கூரையை பிச்சுக்கிட்டு உங்களுக்கு பிளெஸ்ஸிங் கொட்டும். அந்த பிளெஸ்ஸிங்கால் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்கள் உருவாக்கிக்க முடியும். ஸோ யூனிவர்ஸினுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் போகிற இடம் எல்லாம் பிளெஸ்ஸிங்காக இருக்கும். ஸோ அங்கே ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஒரு பிரச்சனை போன இடத்துல கூட அங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பிளெஸ்ஸிங் வந்து நிச்சயமாக யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கும், கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ணுங்கள். ஓகே, அதை நீங்கள் பிலீவ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அதை வந்து ப்ராக்டிக்கலாக பார்ப்பீங்க, ரியாலிட்டியில் அதை பார்ப்பீங்க. ஓகே, அதை உணர்வீங்க, அதோட வாழ்வீங்க. ஸோ இது உங்களுக்கு நான் எடுத்த கார்ட்ஸ்னுடைய ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ இன்றைக்கி எல்லாரும் வந்து நம்ம இந்த பிரபஞ்சம், இந்த பௌர்ணமி எப்போ பிரபஞ்சம், இந்த நிலவு ஏஞ்சல், நிலவு தேவதை நம்மளுக்கு என்ன மெசேஜ் கொடுத்தாங்க, என்ன நம்மக்கிட்ட கான்வர்சேஷன் பண்ணாங்க அப்படின்றத நான் சேனல் பண்ணேன். ஸோ நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஆக்சுவலி அது எனக்கும் வந்து பொருந்தும். ஓகே, பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லுங்கள். ஸோ இந்த நிலவு ஏஞ்சல், ஓகே, நிலவு தேவதை, அவங்களுக்கு நன்றி தேவதையே, ஓம் சந்திராயே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். நன்றி தேவதையே சொல்லுங்கள். பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். Thanks to universe சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த விதத்தில் நீங்கள் கிராட்டிடியூட் பண்ணுவீங்களோ, என்ன மாதிரியான மொழியில் என்ன மாதிரியான விதத்தில் கிராட்டிடியூட் பண்ணுவீங்களோ, வே ஆஃப் ஸ்டைல், எந்த ஸ்டைலில் பண்ணுவீங்களோ அந்த ஸ்டைல்லே கிராட்டிடியூட் பண்ணுங்கள். ஸோ இனிமேலாவது பாசிட்டிவாக இருக்க முயற்சி பண்ணுவோம். ஸோ முயற்சி பண்ணாலே நம்ம பாசிட்டிவாக மாறிடும். ஓகே, ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் யூனிவர்ஸ் கொடுக்கும். பாசிட்டிவிட்டியும் நம்மக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவிட்டி நம்மக்கிட்ட மட்டும் வச்சுக்காம எல்லாருக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவோம். ஓகே, நம்மளை வந்து நம்மளோட எதிரிகள், துரோகிகள், தொழில் எதிரிகள், இல்லை வந்து இமோஷ்னல் எதிரிகள், ஃபேமிலி எதிரிகள், யாராக இருந்தாலுமே எல்லாருக்கும் பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுவோம். கண்டிப்பாக அவங்க பாசிட்டிவாகவும் மாறுவாங்க அண்ட் மறுபடியும் நம்மளுக்கும் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ பாசிட்டிவாக இருங்க, கிராட்டிடியூட் பண்ணிக்கோங்க உங்களுடைய தெய்வங்களுக்கு, பிரபஞ்சத்துக்கு. ஸோ இந்த பௌர்ணமியை ஒரு பெஸ்ட்டான பௌர்ணமியாக நீங்கள் மாற்றிக்கோங்க. Okay, so gratitude to universe and உங்கள் எல்லாருக்குமே நன்றி, என்னை இவ்வளோ தூரம் என்னை சப்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்ததுக்கு. ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நான் வந்து பண்ணணும்னு இருக்கிறேன். ஸோ அதுக்கு உங்கள் எல்லாரோடைய ஒரு வயசில் பெரியவங்க நிறைய பேர் இருப்பீங்க, உங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங்கும் எனக்கு வேணும் அண்ட் விஷஸும் வேணும், சப்போர்ட்டும் வேணும். அண்ட் ஸோ இந்த சாரா சோல் ஃபேமிலியை நம்ம வந்து பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் சீக்கிரம். ஓகே, ஸோ நன்றி. நான் உங்களை இதே மாதிரி வேறு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.